என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் இன்று உன் வீட்டில் இருக்கின்ற ஒரு வாழ வேண்டிய ஒரு உயிரை காப்பாற்ற வேண்டி வந்திருக்கிற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் இந்த கருப்பனின் வார்த்தைகளை நீ தவிர்த்து விடாதே. என் குழந்தையே, உன் வாழ்க்கை எப்படியோ போனது போகட்டும். ஆனால் நம் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரினுடைய வாழ்க்கையும் நன்றாக இருக்க வேண்டும் என்பது உன்னுடைய எண்ணமாக எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கிறதல்லவா? உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நிறைவாக கொடுக்கிறதல்லவா? நம்மை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்னவென்று யோசித்து இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கப் போகிறதோ என்று சிந்தித்து எப்பொழுதும் எதையாவது எண்ணி மனம் கலங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரம் நமக்கென இந்த வாழ்க்கை என்ன தர இருக்கிறதோ அதை நாம் சரியாக பெற்றிட வேண்டிய நேரம் இது. என்னாலும் நாம் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நாம் கவனமாக புரிந்து கொள்ளும் இந்த நேரம் நமக்கு நிச்சயமான நன்மைகளை நாம் பெற வேண்டிய நேரம். எத்தனையோ உண்மைகள் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற நேரம். நீ அத்தனை உண்மைகளையும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கானது என்று மீண்டும் மீண்டும் பெறக்கூடிய தருணம். இனிமேல் எதற்குமே அஞ்சிடாமல், எந்த ஒரு விஷயத்திற்கும் பயப்படாமல் எப்பொழுதும் கருப்பனை துணை கொண்ட பிள்ளை தைரியமாக ஒவ்வொன்றையும் எதிர்கொள்ள வேண்டும். யமன் உன் வீட்டை அடிக்கடி நோட்டமிட்டு கொண்டிருக்கின்றார். அவர் உன் இல்லத்தை நோட்டமிடுவதற்கு காரணம் உன்னுடைய வீட்டில் ஒரு பிள்ளையினுடைய உயிர் அது பிரிய வேண்டிய நேரம் வந்து கொண்டிருக்கின்றது. அதனால் அவரும் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறார். இதுதான் உண்மையும் கூட. நீ நினைக்கலாம், கருப்பா, இப்படியெல்லாம் ஒரு செய்தியை நீ எனக்கு சொல்லலாமா? என் வீட்டில் இருக்கின்ற ஒரு உயிருக்கு ஆபத்து என்று சொன்னால் என் நிம்மதி போய்விடாதா? நான் மனமுடைந்து விடுவேனா? நான் மனமுடையாமல் இருந்து விடுவேனா? என்னுடைய வேதனைகளை எல்லாம் பார்க்க உனக்கு அத்தனை ஆசையாக இருக்கிறதா? நான் எவ்வளவு துன்பங்களையும் சோதனைகளையும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். இதில் வேறு நீ உன் வீட்டில் இப்படி நடக்கிறது என்று சொல்கிறாயே, நான் யாரை பார்ப்பது, யாரை சரி செய்வது, எங்கு போய் தேடுவது என்று நீ யோசிக்கிறாய். ஒன்றை மட்டும் என் குழந்தை நீ கவனமாக உணர்ந்து கொள்.
உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீ எப்பொழுதுமே சற்று கவனமாக இருக்க வேண்டும். வாழ வேண்டிய ஒரு பிள்ளை தான் செய்கின்ற சிறு தவறுகளால், அதுவும் அறியாமல் செய்கின்ற சில தவறுகளால் இந்த உலகத்தை விட்டே செல்ல வேண்டிய ஒரு நிலைமை வந்துவிடும். அதே நேரம் என் குழந்தையே, இப்போ அவர்கள் செய்கிற சேட்டைகள் எல்லாம் அதிகமாக இருக்கிறது என்றால் நமக்கே தோன்றும், இவர்களின் போக்கு சரியில்லை, இவர்கள் ஏதோ தவறான பாதையில் பயணிக்கிறார்கள் என்று. ஆனால் அப்படி இல்லாமல் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களிலுமே கவனமாகவும் தெளிவாகவும் முன்னின்று ஒன்றை செய்யும் பொழுது அந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை எப்பொழுதுமே சரியாக செதுக்கும். நம்மை சுற்றி நடக்கின்ற இது போன்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன தருகிறது, ஏது தருகிறது என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் இருக்கும் பொழுது என் பிள்ளை, நீ எதற்குமே கலங்க வேண்டாம். உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கும் பொழுது நீ எதற்குமே தயங்க வேண்டாம். கருப்பன் சொல்கின்ற எல்லா வார்த்தைகளும் உன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றும். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் நிச்சயமாகவும் மனநிறைவோடும் கொடுத்தே தீரும் என்பதனை மறந்து விடாதே. கருப்பன் இன்று ஒரு வீட்டை காக்கும் பொழுது அங்கு நடக்கின்ற சிறு தவறுகளினால் ஒரு உயிரையே இழக்க வேண்டிய நிலைமை வந்துவிடக்கூடாதல்லவா? கருப்பன் அதனை உனக்கு எடுத்துச் சொல்லத்தானே வேண்டும். உன்னுடைய சூழ்நிலைகளை நீ அறியாமல் இருக்கலாம், எதுவும் உனக்கு புரியாமல் போகலாம். ஆனால் என்னவென்றும் ஏதுவென்றும் எடுத்துச் சொல்லவும் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை உனக்கு உணர்த்தவும் தானே இந்த கருப்பன் நான் இருக்கின்றேன். என்னை மனதார நினைக்கின்ற உனக்கு நான் இந்த சந்தோஷங்களை கொடுக்காமல் போய்விடுவேனா என்ன? இது போன்ற மன நிறைவை நான் உனக்கு சொல்லாமல் போய்விடுவேனா என்ன? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையின் உண்மைகளை எல்லாம் என்னவென்று எடுத்துச் சொல்லி கொண்டிருக்கும் இந்த காலம், இந்த கருப்பன் உனக்காக உன் முன்னால் நின்று சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நான் சரியாக உனக்கு சொல்லிக் கொண்டிருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் இருக்கும் நேரம் உனக்கு வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தின் உச்சம் என்பதனை ஒருபோதும் நீ மறக்கக்கூடாது. இந்த கருப்பன் நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னால் மறக்கவே முடியாத விஷயங்கள் என்பதனை நீ எப்பொழுதுமே மறந்துவிடக்கூடாது.
இத்தனை காலம் என் பிள்ளை பட்ட வேதனைகள் சோதனைகள் என்று ஒவ்வொன்றும் உன்னை எந்த நிலையில் ஆட்படுத்தி இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் இருக்கும் பொழுது என் பிள்ளை இதற்காகவெல்லாம் நீ ஒருபோதும் கலங்கிவிட வேண்டாம். கருப்பன் உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் சரியாக உனக்கு நிறைவான புரிதலை எப்பொழுதுமே தரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நேரம் நான் உனக்காக சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை மேன்மைப்படுத்த வேண்டும். சர்வ நிச்சயமாக உனக்குள் சரியான மாற்றங்களை கொண்டு வந்து கொடுக்க வேண்டும். அப்பனின் அன்பு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் தர எண்ணுகிறது என்பதனை புரிந்து கொண்டு கருப்பன் நின்று உனக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையை உனக்கு என்னவாக மாற்றுகிறது என்பதனை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னுடைய வாழ்க்கையை உன் வசமாக்கிவிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. கருப்பன் எதையுமே உனக்கு சாதித்து கொடுக்க வேண்டிய காலம் இது. கருப்பன் எந்த நேரத்திலும் நீ விரும்பியதை உனக்கென்று சொல்லித்தரும் நேரம் இது. எதையுமே எண்ணிக்கொண்டும் வேதனைப்பட்டு கொண்டும் என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்காக நான் என்னவெல்லாம் தர யோசிக்கிறேன் என்பதனை நீ உணரும் காலம் வந்துவிட்டது. நம் வாழ்க்கையில் நமக்கென இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலம் வந்துவிட்டது. இத்தனை நாளும் என் பிள்ளை நீ எதையுமே தொலைக்காதே. இத்தனை நாளும் உன் வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் ஒரு நாளும் எண்ணி நீ வருந்தாதே. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை உனக்கு நான் உணர்த்த வேண்டிய நேரம். இனி எப்பொழுதும் போல என் பிள்ளை இந்த வாழ்க்கையை பற்றிய உன்னுடைய புரிதல்களுக்குள் நீ சரியாக வந்துவிட வேண்டிய நேரம். கருப்பன் எதையுமே சொல்லும் பொழுது அதற்கு நீ முக்கியத்துவம் கொடுத்து உன்னை சுற்றி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை தெரிந்து கொண்டாயானால் உன்னை நம்புகின்ற எந்த உயிராக இருந்தாலும் அந்த உயிரை நீ ஒருபோதும் விட்டுவிட மாட்டாய். அந்த உயிருக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே நீ துரோகத்தை செய்ய மாட்டாய். அதே நேரம் இவர்கள் நல்லவர்கள் என்று தெரிந்து ஒரு தவறு அவர்களை சுற்றி நடக்கிறது என்றால் அதிலிருந்து அவர்களை நீ காப்பாற்றாமல் விட்டுவிட மாட்டாய். என் குழந்தையே, துரோகத்தை செய்வதற்கு மனது எத்தனை கல்லாக இருக்க வேண்டும் தெரியுமா? நம்மை நம்பிய ஒருவருக்கு நாம் செய்வது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மன்னிக்கவே முடியாத ஒரு குற்றம். நான் எதனால் இதை சொல்கிறேன் தெரியுமா? உன் வீட்டிலிருக்கின்ற உயிர் இந்த சிறு உயிர் உன்னைத்தான் நம்பி இருக்கின்றது. அந்த உயிருக்கு ஒரு பிரச்சனைகள், அவர்கள் போகின்ற பாதைகள் சரியில்லை என்று உனக்கு தோன்றும் பொழுது அவர்களை அதிலிருந்து நீ மீட்டு கொண்டு வர வேண்டும். கருப்பன் உனக்கு எதையுமே முன்னின்று சொல்லும் பொழுது இதையெல்லாம் நீ என்னவென்று உணர வேண்டும். அப்பன் உனக்காக உன்னை தேடி வருகின்ற நேரங்கள் எல்லாவற்றையுமே நீ கவனமாக தெரிந்து கொள்ளும் பொழுது உன்னை சுற்றிலும் நான் வந்து உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கு என்னவென்று தெரிந்துவிடும். உன்னை சுற்றிலும் நான் வந்து உனக்கு வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்கள் முற்றிலும் உனக்கு என்னவென்று புரிந்துவிடும். எது நடந்தாலும் எப்படி இருந்தாலும் நமக்காக நம் வாழ்க்கையில் இருக்கின்ற சில உறவுகள், அவர்களுக்கு நடக்கின்ற பிரச்சனைகள் என்று அதிலிருந்து அவர்களை நாம் நிச்சயமாக மீட்டெடுத்து விட வேண்டும். கருப்பன் இருக்கும் பொழுது என் பிள்ளை நீ எதற்குமே கலங்க வேண்டாம். கருப்பன் இருக்கும் பொழுது என் பிள்ளை நீ எந்த நிலையிலும் வருந்த வேண்டாம். உன்னை தேடி எதற்கும் நிச்சயமாக மனப்புரிதல் கிடைத்து கொண்டே இருக்க வேண்டிய நேரம் இது. உன்னோடு நான் இருக்கும் வரை நிச்சயமாக இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான நன்மைகளையும் நம்பிக்கைகளையும் தொடர்ந்து தரும். அதே நேரம் எப்படி இந்த கருப்பனை நம்பி உன் வாழ்க்கையில் நீ நன்மைகளை பெறுகிறாயோ, கருப்பன் நமக்கு இருக்கிறான் என்று நீ நம்புகிறாயோ, அதுபோலத்தானே உன் வீட்டில் இருக்கின்றவர்களும் உன்னை நம்புவார்கள். என்ன நடந்தாலும் நீ சொல்லிவிடுவாய், எப்பேற்பட்ட கஷ்டத்திலிருந்தும் அவர்களை மீட்டு விடுவாய் என்று. ஆனால் என் குழந்தையே, சில நாட்களாக அங்கு நடக்கின்ற விஷயம் சரியாக இல்லை. சில நாட்களாக அங்கு நடந்து கொண்டிருக்கின்ற விஷயம் சரிப்பட்டு வரவில்லை. கருப்பன் இதனை உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. எக்காரணம் கொண்டும் கருப்பனின் வார்த்தைகளை தவிர்த்து விடாதே. உன் வீட்டில் இருக்கின்ற ஒரு பிள்ளையினுடைய செயல்பாடுகளும் அதன் போக்கும் சரியில்லை. இதனால் அது வாழ்க்கையில் ஏதோ ஒரு கட்டத்தில் மிகப்பெரிய வேதனையை சந்திக்க காத்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, இப்பொழுது இருக்கின்ற பிள்ளைகள் எல்லோருக்குமே மனநிலை எப்படி இருக்கிறது தெரியுமா? எதையுமே எதிர்த்து போராட துணிவில்லை. நீ நன்றாக யோசித்துப்பார். உன்னுடைய பள்ளி பருவத்தில் எத்தனை பிள்ளைகள் தன்னுடைய உயிரை தானாகவே மாய்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று யாராவது ஒருவராவது நிச்சயமாக இது போன்ற ஒரு விஷயத்தை செய்திருப்பார்கள். நாம் யோசித்து பார்ப்போம். எவ்வளவு நல்ல பிள்ளை அது, இப்படி போய்விட்டதே, இருந்திருந்தால் இப்பொழுது அது எப்படிப்பட்ட ஒரு பிள்ளையாக வலம் வந்திருக்கும் என்பது போலெல்லாம் பல விஷயங்கள் நமக்குள் ஓடிக்கொண்டே இருக்கும்.
ஆனால் எதற்காக இப்படி செய்தார்கள் என்று பார்த்தால் சாதாரணமான ஒரு விளையாட்டு காரியமாகத்தான் இருக்கும். யாராவது ஒரு வார்த்தை சொன்னால் கூட அதை கேட்டுவிட முடியாது. இவர்கள் நம்மை ஒதுக்குகிறார்கள், இவர்கள் நம்மை திட்டுகிறார்கள், இவர்களுக்கு நம்மை பிடிக்கவில்லை என்று சொல்லி அதை விட்டு விலகத்தான் அந்த ஜீவன் நினைக்கிறதே தவிர அதை என்னவென்று அவர்கள் நம்முடைய நல்லதற்குத்தானே சொல்கிறார்கள், நம்முடைய நன்மைக்குத்தானே பேசுகிறார்கள் என்று சொல்லி அதை உணர்ந்து புரிந்து தன்னை மாற்றிக்கொள்ள யாரும் எண்ணுவதில்லை. அப்படித்தான் இந்த கருப்பன் நானும் உன் முன்னால் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் நடத்துவதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக என்னவென்று உணர வேண்டும். நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை நீ எதற்குமே கலங்காதே. நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை நீ எதற்குமே வருந்தாதே. உன்னை சுற்றி உன் வீட்டில் நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நான் உனக்கு மீண்டும் மீண்டும் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரம் என் பிள்ளை எதையுமே நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு அத்தனை விஷயங்களும் சரியாக நடப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை உணர்ந்து அப்பன் சொல்லக்கூடிய விஷயங்களை என்னவென்று புரிந்து என் பிள்ளை இதையெல்லாம் நீ உன் வாழ்க்கையில் தெளிவாக்கிவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இனி உன்னை சுற்றி நான் சொல்லிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக புரிந்து கொண்டு உனக்கான வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ்ந்திட வேண்டும். எதற்குமே இந்த தருணங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன கொடுக்கிறது ஏது கொடுக்கிறது என்பதனை எல்லாம் எண்ணி நீ ஒருபோதும் கலங்க வேண்டாம். நான் இருக்கும் காலம் வரை இந்த வாழ்க்கையை பற்றிய எந்த ஒரு கஷ்டமும் கவலையுமே உனக்கு வேண்டாம். கருப்பன் சொல்வதை கவனமாக புரிந்து கொள். உன் வீட்டில் இருக்கின்ற ஒருவர் எடுக்கின்ற முடிவுகள் தவறானவைகளாக இருக்கின்றது. இது அவருக்கு நீ அறிவுரை சொல்லும் பொழுது அதையுமே தவறுதலாகத்தான் அவர்களை புரிய வைக்கும். என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் இந்த வாழ்க்கை அவர்களின் முன்னால் எடுத்துச் சொல்ல நினைக்கும் நேரம் என் பிள்ளை அத்தனையையும் நீ சரியாக புரிந்து கொள்ள முடியாமல் உன்னுடைய வாழ்க்கையைச் சுற்றி என்னவென்று நீ யோசிக்கக்கூடிய நேரம் கருப்பன் இருக்கும் பொழுது என் பிள்ளை எல்லாவற்றையுமே நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு நடக்கக்கூடிய அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு சரியான புரிதலை கொடுப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்துவது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தி கொண்டே இருப்பது போல உன் வீட்டில் இருக்கின்ற பிள்ளைகளினுடைய மனதையும் அது நல்வழிப்படுத்த வேண்டும். யாரும் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுகளையும் எடுத்துவிடக்கூடாது.
சிலர் எந்த ஒரு விஷயத்தையும் தன்னுடைய மனதிற்குள் போட்டு புதைத்து கொண்டு வெளியில் சொல்ல மாட்டார்கள். சரி, இதற்கெல்லாம் என்னதான் தீர்வு? இப்படி மனதில் எந்த விதமான தைரியமும் இல்லாமல், எதிர்காலத்தை வாழ வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் மனதில் இறுக்கத்தோடு சுற்றித் திரிகின்ற இந்த பிள்ளைகளை யமன் தேடி வருவதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. யமனை நாம் ஒன்றும் சொல்ல முடியாது. அவரினுடைய செயல்களை அவர் சரியாக செய்து கொண்டிருக்கின்றார். ஆனால் நாம் தான் நம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். நாம் தான் நம்மை சுற்றி இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? முதலில் ஒரு குடும்பம் என்ற ஒன்று இருக்கும் பொழுது அங்கிருக்கின்ற ஒவ்வொருவருமே அவரவர் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை வெளிக்காட்ட வேண்டும். அவரவர் மனதில் இருக்கின்ற விஷயங்களை என்னவென்று குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். முதலில் அந்த மனப்பக்குவம் இருந்து விட்டாலே போதும், தானாகவே எல்லாமும் சரியாகவே நடக்கும். தானாகவே எல்லாமும் சரியான புரிதல் கொண்டு நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கை என்னவெல்லாம் தருகிறது என்பதனை நீ எண்ணிக்கொண்டு உனக்கென்று நடக்கக்கூடிய விஷயங்களை நீ தெளிவாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ நல்லபடியாக வாழ வேண்டும். கருப்பன் சொல்லச் சொல்ல உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் என்னவென்று உன் கண்களுக்கு தெரிகிறதா? எல்லோருமே மனம் திறந்து பேச வேண்டும். யாருக்குள்ளும் ரகசியம் இருக்கக்கூடாது என்றால் முதலில் எல்லோரும் பேசுவதை புரிந்து கொள்கின்ற மனப்பக்குவம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்க வேண்டும். மனதிற்குள்ளேயே சில விஷயங்களை பூட்டி வைத்து பூட்டி வைத்து மனது இறுக்கமாவதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களை கூட தெளிவாக செய்ய விடாமல் இந்த வாழ்க்கை அவர்களை தடுத்துவிடும். அவர்கள் என்ன செய்ய நினைக்கிறார்கள் என்பதும் அதை எப்படி செய்ய நினைக்கிறார்கள் என்பதும் நமக்கு சரியான புரிதல் இல்லாமல் போய்விடும். கருப்பன் நடத்தக்கூடிய விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக இனி எல்லாவற்றையும் தொடர்ந்து புரிய வைத்து கொண்டிருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தொடர்ச்சியாக உனக்கு எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பனிருந்து உனக்கு கொடுக்கின்ற வெற்றி இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையையும் உனக்கான பேரதிர்ஷ்டத்தையும் என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுக்கும் வெற்றி அல்லவா? கருப்பன் சொல்வது உனக்கு புரிகிறதா?
ஒரு பிள்ளை உன் வீட்டில் மன அழுத்தத்தோடும் மன இறுக்கத்தோடும் எப்பொழுதும் எதையாவது பற்றி யோசித்து கொண்டும் இருக்கிறது. அது சிறு குழந்தையாக இருக்கலாம் அல்லது பெரியவராக இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அவரினுடைய செயல்பாடுகள் உனக்கு நிச்சயமாக புரிகிறது, இவர்கள் ஏன் இப்படி இருக்கிறார்கள் என்று. ஆனால் காரணத்தை அவர்களாக சொன்னால்தானே, அவர்கள் மனம் விட்டு பேசினால்தானே நாம் தீர்வு சொல்ல முடியும் என்று யோசிக்கிறாய். உண்மைதான், அவர்கள் வாய்விட்டு பேச வேண்டும் என்றால் என் பிள்ளை நிச்சயமாக அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை நீ இதற்கு முன்பாக செவி கொடுத்து கேட்டிருக்க வேண்டும். உனக்கு வேலை இருக்கிறது, உனக்கே ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கிறது என்று சொல்லி அவர்களின் சொல்லை நீ கேட்காமல் விட்டதுதான் எத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம். அப்படியானால் நீதான் உணர்த்த வேண்டும், நீ சொல்வதை நான் கேட்பேன் என்று. நீதான் அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும், என்ன கஷ்டம் இருந்தாலும் என்னோடு பகிர்ந்து கொள் என்று. அப்படி நீ பேச தொடங்கி விட்டாலே போதும், தானாகவே அவர்களின் மன இறுக்கம் எல்லாம் குறைந்துவிடும். தானாகவே அவர்கள் சரியான பாதையில் பயணிக்க தொடங்கி விடுவார்கள். நமக்கு ஒன்று என்றால் கேட்பதற்கு இருக்கிறார்கள் என்ற எண்ணமும் உணர்வுகளும் வந்துவிடும். நமக்கு ஒரு கஷ்டம் என்றால் என்னவென்று கேட்பதற்கு நம் வீட்டிலும் இருக்கிறார்கள். நாம் எல்லாவற்றையும் இனிமேல் வெளிப்படையாகவே செய்யலாம், எதையுமே மறைக்க வேண்டாம் என்ற எண்ணம் வந்துவிடும். இப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்கு. யமன் உன் வீட்டிலிருந்து சென்று விடுவார். உன் வீட்டிற்கு அருகில் கூட வரமாட்டார். ஏன் இங்கிருந்து நாம் அழைத்துச் செல்ல வேண்டும், நல்ல வழிக்கு வந்த பிறகு என்று சொல்லி அவர் தானாகவே சென்று விடுவார் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.